Hi friends, welcome to our channel. இன்னைக்கு சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா homemade foundation தான் பார்க்க போகிறோம். நிறைய மேக்கப் திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். அது வந்து என்ன மாதிரி கெமிக்கல்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க நம்மளுக்கு தெரியாது. அது இல்லாமல் மேக்கப் திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அது வந்து பெரியவங்களுக்கு பரவாயில்ல, சின்ன குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது, கிட்ஸுக்கு அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே வந்து பயமாக வந்து இருக்கும். அது வந்து என்ன மாதிரி கெமிக்கல்ஸ் வந்து இருக்கும்னு தெரியாது. ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது வருமானு சொல்லி பயமாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக், லிப் பாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக ஹோம்மேடாக யூஸ் பண்ணி வந்து குழந்தைக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம மேக்கப் திங்ஸ் எல்லாமே நம்ம இயற்கை நேச்சுரலாக வந்து மேக் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். உண்மையிலேயே நம்ம வந்து ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷன் க்ரீம் வந்து யூஸ் பண்ணால் எப்படி நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து நம்ம மேக்கப் வந்து ஸ்டே பண்ணி நிற்கிறோம், அதே மாதிரி இந்த ஃபவுண்டேஷன் நம்ம பண்ண. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாட்டர் வந்து ஆட் பண்ணணும். நிறைய ஆட் பண்ணிக்கணும், சும்மா ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வந்து நம்ம போயிட்டு இது வந்து நல்லா ஒரு ஃபேஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொஞ்சம் கொண்டு வந்துடலாம். நமக்கு வந்து ஃபவுண்டேஷன் வந்து எந்த கலரில் இருக்கும் நமக்கு தெரியும். ஒரு கோல்டன் கலரில் வந்து நமக்கு இருந்தாலே போதும். இப்போ வந்து இது நல்லா குழச்சிக்கலாம். நம்ம அதை கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். இதுவே நான் ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எடுத்தோடனே நம்ம நிறைய தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது. ரொம்ப தண்ணி கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா மிக்சிங் வந்து நல்லா இருக்காது. பார்த்தாலே தெரியும், லைட்டாக ஒரு கோல்டன் கலரில் வந்து அது வந்திருக்கு. இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இப்படி வந்து அப்ளை பண்ணாலே தெரியும் இது வந்து என் ஸ்கின்னுக்கு வந்து மேட்ச் ஆகலை. இன்னும் கொஞ்சம் வந்து வந்து ப்ரௌன் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன், ரொம்ப ஆட் பண்ணல, சும்மா ஒரு ரெண்டு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா பான்ஸ் பவுடரை நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு வந்து பார்த்திங்கன்னா காஃபி பவுடர் ரெண்டு வச்சு தான் இந்த வந்து இந்த ஃபவுண்டேஷன் வந்து மேக் பண்ணியிருக்கேன். அந்த வாட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும்.
பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்கு ஃபேஸ்லன்னு. இப்போ உங்கள் ஸ்கின் டோன் கரெக்டாக இருந்தால் ஓகே. அப்படி லைட்டாக இருக்குது இல்லை ரொம்ப டார்க்காக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சமாக பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். டார்க்காக இருந்தால், லைட்டாக இருந்தால் கொஞ்சமாக காஃபி பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் வந்து யூஸ் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு இதுக்குமே நமக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். நீங்கள் ஸ்பாஞ்ச் வச்சுருந்தா வச்சு டிப் பண்ணி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு கையில் வந்து பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ வந்து நான் வந்து ஃபேஸில் வந்து நல்லாவே வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். பாருங்கள், அப்ளை பண்ண பக்கத்துக்கும் அப்ளை பண்ணாத பக்கத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வந்து தெரியுது இல்லை. ஆஃபாக நான் வந்து பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணவங்களுக்கு அது வந்து எந்த கன்சிஸ்டன்சி இருக்குன்னு தெரியாது இல்லையா, அவங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபேர் அண்ட் லவ்லி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி, அந்த மாதிரி நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி இதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் வச்சுனா பிரச்சனை கிடையாது, அங்கங்கே வெள்ளை வெள்ளை திட்டு தான் தேடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் ஒன்றில் நீங்கள் கை வச்சுட்டு ஜஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ரப் பண்ணி ரப் பண்ணி தொடச்சிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வந்து எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகி அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக வந்து தெரியாமல் பார்க்கறதுக்கு லுக் வந்து ரொம்பவே இருக்கும். இது நீங்கள் அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணிட்டு நீங்கள் மேக்கப் பண்ணும்போது அந்த ஃபவுண்டேஷன் போடும்போது நமக்கு எந்த அளவுக்கு லாங் லாஸ்டிக்காக இருக்கோ அந்த மாதிரி இது வந்து ரொம்பவே லாங் லாஸ்டிக்காக வந்து இருக்கும். ஏற்கனவே நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வந்து இது வந்து சொல்கிற வீடியோவும் நான் வந்து போட்டுட்ருக்கேன். ரொம்பவே வந்து ஸ்கின்னும் நல்லா சாஃப்டாக ஷைனிங்காகவும் தெரியுது, பார்க்கறதுக்கு லுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக தான் இருக்கும். அது இல்லாமல் காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறதால ஸ்கின்ல ஸ்கின் கொஞ்சம் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாலுமே சரி, ஸ்கின் ஒயிட்டிங்கு, க்ளோயிங் இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காஃபி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் இது வந்து நேச்சுரல் ப்ராடக்ட்னால நம்ம வந்து தைரியமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ எந்த மாதிரி பியூட்டி டிப்ஸ் வந்து வேணும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து நான் இது வந்து பண்ணும்போது கொஞ்சம் காஃபி தூள் வந்து அதிகமாகிடுச்சு, என் என்னோடய ஸ்கின் டோன் விட அதிகமாகிடுச்சு. என்ன பண்ணுறது தெரியல. Second time third time try பண்ணும்போது எனக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிது. நீங்கள் வந்து காஃபி தூள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு சின்ன ஒரு ட்ராப் வந்து பண்ணிட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்து நான் ஜஸ்ட் வந்து சொன்ன பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின்னை விட அது வந்து ஒயிட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக காஃபி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்கள் ஸ்கின்னை விட அது வந்து டார்க்காக இருக்குன்னா கொஞ்சமாக பவுடர் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வந்து போட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.